ஒன்றும் கவலைப்படாதீங்க, தமிழ் வாத்தியார் கூப்பிட்டுருக்கோமே அப்படின்னு ஒன்றும் பயம் வேண்டாம். எவ்வளவு நேரம் பேசுறோம்னு. அவர் ஓடி வந்து என் கையை பிடிச்சிட்டு கண்ணீர் விட்டாருங்க. இப்படி கேட்கக்கூடாதியா, இது உங்க மேடை, எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்க பேசுங்க, நாங்க போயிடுவோம் அப்படின்னாரு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
ஒரு சின்ன கிராமத்துல பேசுறப்ப செல்வத்துள் செல்வம் அப்படின்னு ஒரு அம்மா இந்த திருமதி செல்வம் அப்படின்னு சொல்லிச்சு. இப்படி திருக்குறள் பரவுனா என்ன ஆகும்? ஏன் திருக்குறள் படிக்காம நாங்க என்ன சம்பாதிக்க முடியாதா? எங்களுக்கு எல்லாம் கிடைக்காதா? கொஞ்ச நேரம் உங்கள்கிட்ட நான் பேசுறேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க. தமிழ் வாத்தியார் கூப்பிட்டுருக்கோமே அப்படின்னு ஒன்றும் பயம் வேண்டாம். நான் எங்கே போனாலும் எவ்வளவு நேரம் பேசணுங்கிறதுக்கு ஒரு ஏற்பாட்டாளர்கள்ட்ட கேட்டுக்கிடுவேன். ஏன் அப்படின்னு கேட்டால், நான் எங்களை என்னோட தொலைபேசியில் அதிகம் பேசுகின்ற நண்பர் முகமது க கபீர் அவர்கிட்ட கேட்டேன், எவ்வளவு நேரம் கொடுப்பீங்க மொத்தம் பேசுறதுக்குன்னு. அரை மணி நேரம் வச்சிருக்கிறோம், இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ள பேசலான்னார். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன் கேட்குறேன் தெரியுங்களா? ஒரு சின்ன கிராமத்துக்கு நான் பேச போனப்ப அந்த ஊரில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து போர்டு தலைவர்கிட்ட கேட்டேன், எவ்வளவு நேரம் பேசுறோம்னு. அவர் ஓடி வந்து என் கையை பிடிச்சிட்டு கண்ணீர் விட்டாருங்க. இப்படி கேட்கக்கூடாதியா, இது உங்க மேடை, உங்க ஊரு, எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்க பேசுங்க, நாங்க போயிடுவோம் அப்படின்னாரு. எங்களுக்கு வேலை இருக்குல்ல அப்படின்னாரு. அப்புறம் நான் தான் வேலையை தவிர நான் ஊர் ஊரா வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த பாருங்க, இங்க சாப்பிட்ட உணவு இங்கே போனா நமக்கு மூணு மணி நேரம், அது நமக்கு உடலுக்கு வேண்டிய சத்தை கொடுத்துட்டு போயிருது. ஆனா இங்க கேட்கிற செய்தி நம்ம மனதுக்குள்ளேயோ நம்முடைய அறிவுக்குள்ளேயோ போனா சாகிற வரைக்கும் மறக்க கூடாதுங்க. இது நான் சொல்லல, திருவள்ளுவர் சொல்றார், செல்வத்துள் செல்வம். ரொம்ப சின்னதா இருக்கு திருக்குறள், அதே ஏழு சொல்றேன், செல்வத்துள் செல்வம் தலை. ஆ பரா தலை. ஆ சரி, பரவாயில்ல. நீங்க எப்படி திருக்குறளை ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் நான் பாராட்டுறேன். இது எது கேட்டேன் தெரியுமா? எனக்கு இந்த திருக்குறள் தெரியாதுன்னா இல்லைங்க. ஒரு சின்ன கிராமத்துல பேசுறப்ப செல்வத்துள் செல்வம் அப்படின்னு ஒரு அம்மா இந்த திருமதி செல்வம் அப்படின்னு சொல்லிச்சு. இப்படி திருக்குறள் பரவுனா என்ன ஆகும்? முதல்ல திருவள்ளுவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதா இருந்தா பார்த்திபன் அவர்கள் சொன்னாங்க பார்த்தீங்களா, ஒரு ஆங்கிலேயன் எல்லிஸ் என்கின்ற துறை, அவர் முதல்ல அதை படிச்சு பார்த்துட்டு இப்படி அருமையான விஷயம் இருக்கா, அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார், உலகம் பூரா கொண்டு போறார். அது சொன்னார் பாருங்க, அந்த தங்க நாணயம் வெளியிட்ட விஷயம். அது தவிர சென்னை முழுவதும் ஏழு கிணறு பகுதி போன்ற பகுதிகளில் கிணறுகளை உருவாக்கி, தண்ணி பஞ்சம் வந்த போது கிணறுகளை உருவாக்கி அதுல வான் சிறப்பு அதிகாரத்தை பதிவு பண்ணாருங்க. வான் சிறப்பு இன்னைக்கு இருக்குது சென்னையில வான் சிறப்பு அதிகாரம். ரெண்டாவது அதிகாரம் இருக்கு இல்லையா, ஆகாயத்திலிருந்து மழை பெய்யலைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு கழிச்சு நம்ம பேசுறது வேற. அன்னைக்கு சொல்லி வச்சதை அந்த எல்லீசுரை பதிவு பண்ணி வைத்தாருங்க. வெளிநாட்டவர்கள் அவர்கள் வந்த வேலையை விட்டுவிட்டு திருக்குறளை படிக்க ஆரம்பித்தார்கள், மொழிபெயர்க்க ஆரம்பித்தார்கள். திருக்குறளுக்கு எத்தனை பேர் உரை எழுதியிருக்காங்க தெரியுங்களா? இன்னைக்கு வரைக்கும் நம்ம நூறு பேருக்கு மேல சொல்லலாம். கலைஞர் உரை உள்பட நாம நிறைய சொல்லலாம். ஒரே ஒரு பெண்மணி திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறாங்க. திருக்குறள் தீப அலங்காரம்னு அதுக்கு பேரு. ரொம்ப நாளா எனக்கு அந்த புத்தகம் கிடைக்கல, இப்பதான் கிடைச்சது. அந்த திருக்குறள் தீப அலங்காரத்தை எழுதுறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஒரு மகாராணியார். அதான் பெரிய ஆச்சரியம். அவர்கள் மட்டும் அதை எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னுரை கொடுத்தவங்கள யாருன்னு கேட்டா உவே சாமிநாதையர் போன்றவர்கள் முன்னுரை கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இந்த திருக்குறளுக்கு பழைய உரை பத்து இருக்குது. அதுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் எழுதிக்கிட்டே இருக்காங்க. அப்படி என்னதான் இதுல இருக்கு நம்ம கேட்கலாம். நீங்களே இப்படி யோசிச்சு பாருங்க, ஏன் திருக்குறள் படிக்காம நாங்க என்ன சம்பாதிக்க முடியாதா? எங்களுக்கு எல்லாம் கிடைக்காதா? அப்படிலாம் இல்லைங்க, எல்லாம் கிடைக்கும், அனுபவிக்க தெரியுதும். ஞாபகம் வச்சுக்கோங்க, அனுபவிக்க தெரிஞ்சாதான் வாழ்க்கை, இல்லையா அது வாழ்க்கையே கிடையாது. உதாரணமா சினிமா தியேட்டர்ல படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், சோக காட்சி வருதுன்னு வச்சுக்கோங்க, நம்மளை அறியாம கண் கலங்கும். ராஜபாட் ரங்கோதரை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவர் அந்த கையில் அப்படி இப்படி இதை வச்சுக்கிட்டு அம்மம்மா தம்பி என்று நம்பின்னு பாடிக்கிட்டு இருக்காரு. அப்படியே கண் கலங்கி உட்கார்ந்துருக்கேன். தங்கை என்னும் இளையகன்று தாய் வீடு வந்ததென்று என்னுடைய நாடகத்தில் காட்சி. அவள் கொண்டவனை பிரிந்து வந்து கோலம் கொண்டு நிற்பதற்கு கண்டவனே இன்னொருவன் சாட்சி. இப்படி பார்த்துருக்கப்ப எனக்கு கண்ணு கலங்கிட்டு இருக்கு. என் பக்கத்துல ஒருத்தன் பத்து முறுக்க ஒன்னா வாங்கி வச்சு கருக்கு கருக்குன்னு தின்னுக்கிட்டு இருக்கேன். அப்படியே எனக்கு சப்புன்னு இறுக்கி புள்ளா போல இருந்துச்சு. அவனை கோபத்தோட பார்த்தேன். அவன் உடனே ம் அப்படின்னா, நீ சாப்பிட்றியான்னு. ஏன்டா இதுக்காடா பிறந்த நீ, முறுக்கு தின்னு வேணான்னு சொல்ல. ஆனா இந்த நா ருசி தவிர செவி, மனம், மூளை எல்லாம் இருக்குல்ல, அதுல அனுபவிக்க வேண்டாமா? வேணும் இல்லையா? கண்கள் இரண்டாள்ங்கிற அந்த பாட்டை அவர் இசையமைச்சு பாடி சொன்ன போது அப்பத்தாங்க ஆராய்ச்சி பண்றாங்க, அது என்ன ராகம், யார் பாடினா, எப்படி தெரியுங்களா? பேச்சு என்பது என்ன என்றால் நாங்கள் பேசுவதில்லைங்க. சார்லி சாப்ளின் ஊமை படங்களில் தான் நடித்தார். ஆனால் அந்த படத்தை பற்றி அத்தனை பேரும் பேசிக்கொண்டு சென்றார்கள். அதான் உண்மை. நம்ம வந்து பேசுறது பேச்சு இல்ல, நாங்க முடிச்ச பிறகு நீங்க பேசுறீங்கல்ல, அதான் பேச்சு. அப்படியான விஷயம் திருக்குறள் அப்படி எல்லோரையும் இருத்தது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.